Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். எஸ், எல்லாம் ஜாலியாக இருப்பீங்க, ஹாப்பியாக. நேற்று மேட்ச் ஜெயிச்சிட்டோம், forty five to twenty eight. நைட்டே ரிவ்யூ போட்டோம். பத்தாயிரம் பேருக்கு மேலே பார்த்தீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. பார்க்காதவங்க டக்குன்னு போய் பார்த்துருங்க. ராத்திரி மூணு மணி வரைக்கும் மோர் தென் முந்நூறு கமெண்ட் வந்தது, எல்லாத்துக்கும் பதில் போட்டிருக்கோம். ஸோ that means எல்லா கமெண்ட்டும் படிக்கிறோம். கமெண்ட் போட்ட அத்தனை பேருக்கு நன்றி, வீடியோ பார்த்த அத்தனை பேருக்கும் நன்றி. ரைட், இன்னொரு நன்றி சொல்லி ஆகணும். சேனல் கான்ட்ரிபியூட் பண்ணவங்களுக்கு நாலு பேர் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. சேனல் வளர்ச்சிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you so much. ஜீவிலான்ற our one point nine nine dollar யூஎஸ்ல இருந்தும், ராம்குமாருங்கிறவர் ரெண்டு டாலர் ஒமான்ல இருந்தும், நாராயணன் ஆவடி ஃபார்ட்டி ருபீஸும், அப்புறம் கிரி வாசான்ற ஒரு ஃபார்ட்டி ருபீஸும் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. Thank you so much friends, fans, viewers, subscribers. நீங்களும் கான்ட்ரிபியூட் பண்ண நினச்சிங்கன்னா லைக் டிஸ்லைக் பக்கத்தில் தேங்க்ஸ்னு ஒரு பட்டன், ஒரு அமுக்கு அமுக்குனீங்கன்னா ஃபார்ட்டி ருபீஸ் தான். கம்பல்சரியில் it is a request. Channel வளர்ச்சிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்கள் பேரை சொல்லுவோம். யூடியூபே உங்கள் பேர் பக்கத்தில் ப்ளூ கலரில் thanks போட்டிருப்பாங்க. ரைட், விஷயத்துக்கு போகலாம். என்ன பேச போகிற? Press conference. Yes, coach corner already போட்டாச்சு. நேற்று ராத்திரியே ரிவ்யூ போட்டாச்சு. பார்க்காதவங்க டக்கு டக்குன்னு போய் பார்த்துடலாம். ரைட், கோச் சாகர் மட்டும் தான் வந்தாங்க. ரெண்டு பேர் தான். எப்போதும் கூட ஒருத்தர் வருவார், வரல. ரெண்டு ரெண்டு பேர் தான் வந்தாங்க. சாகர்கிட்ட என்ன கேட்டேன்னு ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். So Sagar all-round performance, Narender, Ajinkya Pawar, defence எல்லாம் கலக்கிறீங்க பாருங்க, நல்லா விளாண்டிங்களேன்னாரு. அப்போ நான் தான் முதலே சொன்னேனே, நாங்கள் எல்லா மேட்சும் ஜெயிக்கிறதுக்கு தான் இனிமேல் ட்ரை பண்ண போகிறோம், அப்போ தான் குவாலிஃபை ஆக முடியும்னு. எல்லா மேட்சும் ஜெயிக்க தான் இனிமேல் ட்ரை பண்ணுவோம்னு எப்போதுமே அவர் அமைதியாக தான் பேசுவார், கொஞ்சமாக தான் பேசுவார். அப்புறம் இன்னொருத்தர் கேட்டார், நீங்களும் சாஹிலும் ரொம்ப நல்லா விளாண்டிங்க, அது ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, ஃபிஃப்டி பாயிண்ட் வர தாண்டிட்டீங்க. ஆனால் ஹிமான்ஷு டிஃபெண்டர் பெரிய சப்போர்ட்டாக இருந்ததார் உங்களுக்கு அசிஸ்டண்ட்டு. அவர் பாயிண்டில் அவ்வளோ ரெஃப்ளெக்ட் ஆகலனாலும் ஒவ்வொரு டேக்கிள் அப்போ அவரும் கடைசியில் வந்து பிடிச்சி மேலே விழுந்ததுனால தான் நிறைய டேக்கிள் பாயிண்ட் கிடச்சிருந்தாரு. அப்போ சொன்னார் அவர் சாகர், எஸ் அவர் ரைடும் நல்லா பண்ணார், தேவை பண்ணுவார் தேவைப்பட்டாருன்னா, அதனால தான் கோச் அவரை இறக்குனாரு. And coach Saab also said important இந்த மேட்ச் ஜெயிக்கிறதுக்கு அவரும் விளையாடட்டும்னு, அதனால தான் டீமில் சேர்த்தோம்னாங்க. Sir very good. அப்புறம் இன்னொருத்தர் கேட்டார், அப்புறம் நெக்ஸ்ட்டு தெலுங்கு டைட்டன்ஸ் கூட மேட்ச்சு லாஸ்ட் டைம் நீங்கள் ஜெயிச்சிட்டீங்க, ஆனால் நே நேற்று முதல் தெலுங்கு ஜெயிச்சிட்டாங்க, உங்கள் பிளான் என்ன இப்போ தெலுங்குக்குன்னு. அமர கோச் சாப்னே நமக்கு பிளான் தியா. அதான் கோச் எப்போதும் அவர் thanks சொல்லுவார். நாங்கள் ரொம்ப கான்ஃபிடென்ட், வெரி கான்ஃபிடென்ட் ஹையாக இருக்குது, ஸ்ட்ராட்டஜி கோச் என்ன ரெடி பண்ணி தரோம் அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் போவோம். இதுதான் சாகர் சொன்னது. அப்படியே ஓரமாக வச்சிருவோம், நம்ம கோச்சுக்கு வருவோம். அவர் தான் மெஜாரிட்டி அஞ்சு கேள்வி கேட்டாங்க, எல்லாத்துக்கும் பதில் பொறுமையாக சொன்னார், ஹாப்பியாக சொன்னார். ரைட் கோச், அப்புறம் coach big win, your thoughts என்ன நினச்சிங்க, இவ்வளோ பெருசு வின்னு கிடைக்கும் நினச்சிங்களான்னாரு. கரெக்டாக ஹிந்தியில் சொல்லி என்ன சொன்னார், जीत से सब खुश होते हैं, टीम ने अच्छा खेला है, अच्छा प्रदर्शन किया, या हम लोग खुश हैं और बधाई देना चाहता हूँ मैं अपने टीमों को और अपने फैंस को, इतने बेसब्री से हमारा मैच देखने आए थे அப்படின்னு சிம்பிளாக சில வார்த்தைகள் சொன்னார். இங்கிலீஷில் சொ தமிழில் சொல்லிட்டே போகிறேன். ஜெயிச்சா எல்லாருமே ஹாப்பியாக தான் ஆவாங்க, நாங்களும் ஹாப்பி தான். டீம் ரொம்ப நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க, அதுதான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி. எல்லாருக்கும் வாழ்த்து சொல்கிறேன் எங்கள் டீம் அத்தனை பிளேயருக்கும் ஃபேன்ஸுக்கும். அமைதியாக எத்தனை நாள் காத்திருந்து எங்களுக்காக சப்போர்ட் பண்ண ஃபேன்ஸுக்கும் நாங்கள் thanks சொல்கிறோம்னாரு. அப்புறம் கேட்டாங்க, புல்ஸை அவுட் பண்ணுறதுக்கு என்ன ஸ்ட்ராட்டஜி பண்ணீங்க? Left raider, right raider, your planning என்ன மாதிரி பிளானிங் போனீங்க? இவ்வளோ பாயிண்ட் எடுத்து இவ்வளோ டிஃப்ரென்ஸ், ரெண்டு பேரும் சூப்பர் டென் எடுத்துட்டாங்களேன்னு சொன்னார். எஸ், எங்களோட பிளானிங் அண்ட் ஸ்ட்ராட்டஜி அவங்களோட ரைடர் அமைதியாக வைக்கணும், எங்கள் ரைடரு அட்டாக் பண்ணணும்னு. நாங்கள் இப்போ எங்களோட மெயின் ரெண்டு ரைடர் ஃபெயில் ஆயிருந்தால் ஒருவேளை பெஞ்ச் ஸ்ட்ரென்த்தில் இருக்கிற ரைடரை நான் முன்னாடியே கொண்டு வந்திருப்பேன். ரெண்டு பேருமே நல்லா விளையாண்டாங்க. Narender and Ajinkya Pawar did very well. அதனால ஜரூத் நை படியினார். அதான் நெசசரியே வரல பெஞ்சில் இருக்கிற ரைடர் ரொம்ப நேரம் அனுப்புறதுக்கு. Narender Ajinkya Pawar fantastic job that டிட்னாங்க. அப்புறம் கேட்டாங்க, ஃபர்ஸ்ட் மேட்ச் பே பெங்களூர் புல்ஸ் கூட விளையாடும் போது அவங்களோட ரெண்டு ரைடரும் பிரமாதம் விளையாண்டாங்க. அண்ட் இன்னைக்கு அவங்கள ஸ்டாப் பண்ணிட்டீங்களே, அது எப்படி இந்த மேட்ச்சில் சொல்லுங்க, ஏன்னா போன மேட்ச்சில் ரொம்ப நல்லா விளையாண்டாங்களான்னு. அவர் சொன்னார், ஜெய்சா ஹமாரா கேப்டன் பார்த்தா நான் எங்கள் கேப்டன் சொன்ன மாதிரியே நாங்கள் ஜெயிச்சே ஆகணும் எல்லா மேட்சும். ஸோ எல்லா பிளேயருக்காக பிளான் பண்ணோம். புல்ஸோட ரைடர் அண்ட் டிஃபெண்டர் ரெண்டுத்துக்குமே பிளான் பண்ணிட்டு தான் வந்தோம். சாகர் அண்ட் சாயல் குலியா ரொம்ப நல்லா விளையாண்டாங்க ஆஸ் பிளான் போட்டபடி. அதே மாதிரி சென்டர் செயின், அதான் கவர் சொல்கிறேன், centre centre cover chain also did well. அவங்களும் ரொம்ப நல்லா விளையாண்டாங்க. டிஃபெண்டர் ரொம்ப நல்லா விளையாண்டாங்க எங்கள் டிஃபெண்டர். அவங்க ரைடரை ஸ்டாப் பண்ண, அதுதான் நாங்கள் ஸ்ட்ராட்டஜி ஒர்க் அவுட் பண்ணோம். காமியாப் ஹோ கயா, சக்ஸஸ் ஆச்சுன்னாரு. சரி, அடுத்த மேட்சே பவன் கூட ஹோம் கிரவுண்ட், உங்களுக்கு ப்ரெஷர் இருக்கா, ப்ரெஷர் இருக்கீங்களா, எப்படி என்ன அப்படின்னு கேட்டாங்க. அவர் சொன்னார், ஏக் பாத் மே கிளியர் கர்னா சாத்தோம், அதாவது I want to clear one thing, ஒரு விஷயத்தை கிளியராக சொல்லிடுறேன். நாங்கள் எப்போவுமே எந்த டீம் மேட்சும் ப்ரெஷர் எடுத்துக்க மாட்டோம். Will open மைண்டடாக விளையாடுவோம், ஃப்ரீ திங்கிங்கோட விளையாடுவோம் அண்ட் பிளானோட வருவோம், ஸ்ட்ராட்டஜியோட வருவோம். Most of the time work out ஆகும், சம்டைம் ஒர்க் அவுட் ஆகாது. அண்ட் நாங்கள் போட்ட பிளான் படியே விளையாண்டான்னா கண்டிப்பாக ஜெயிப்போம். ப்ரெஷர் அனாவசியமாக எடுத்துக்கிட்டால் ஜெயிக்க மாட்டோம். எல்லாருமே டிஜெக்டடு டிஸ்ஜாயிண்டட் ஆகிடும் டீமை, பிளேயர் will struggle. அதனால் ப்ரெஷர் எடுத்துக்கவே மாட்டோம். நான் பிளேயர்கிட்ட எதுவும் திட்டம் கிட்ட மாட்டேன், அவங்க கேமை அவங்க விளையாண்டா போதும் அப்படின்னாரு. அதான் ஹோம் கிரவுண்டு தான் தெலுங்கு டைட்டன்ஸுக்கு. க்ரௌடு தாலியாந்தோ பஜேகி அப்படின்னா கிளாப் நிறையா வரும் அவங்களுக்கு தான். அண்ட் ஏகப்பட்ட சத்தம் வரும், ஆவாஸ் பி பௌத் ஆகி நிறைய சவுண்டுலாம் வரும் அவங்களுக்கு. பட் நாங்கள் அதை பார்த்தாலும் அசர போகிறதில்ல. நாங்கள் எங்கள் வேலையை பண்ணுவோம், போய் அசரணை பண்ணிருக்கோம். எங்களுக்கு எந்த இதுவும் டிஸ் பிரச்சனை இல்லை எங்களுக்கு. We will take that pressure, there won't be any pressure அப்படின்னாரு. அப்புறம் கேட்டாங்க, லாஸ்ட் ரெண்டு மேட்சாக தலைவாஸ் நல்லா விளையாடுறீங்களே நீங்கள், ஏதாவது ஸ்ட்ராட்டஜி கிட்டஜி மாற்றுறீங்களா, எப்படி திடீர்னு நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறீங்கிற மாதிரி கேட்டார். அவர் சொன்னார், எல்லா மேட்சுக்கும் எல்லா டீமும் பிளே பிளான் பண்ணுவாங்கன்னா நாங்களும் அதே மாதிரி எல்லா பிளேயருக்கும் பிளான் பண்ணிட்டு தான் வந்தோம். எங்கள் ஸ்ட்ராட்டஜி என்ன, சிம்பிள், ஸ்டாப் the rider, டிஃபென்ஸோட வேலை. எங்கள் ரைடர் அங்கே போய் பாயிண்ட் எடுத்துகிட்டு வரணும். இதுதான் எங்களுக்கு சிம்பிள் பிளான். எல்லா மேட்சும் வர ஜெயிக்கணும். இன் கபடியில் எல்லா டீமும் ஒர்க் அவுட் பண்ணி தான் வருவாங்க பிளானோட ஸ்ட்ராட்டஜியோட. சில டைம் சக்சீட் ஆகும், சில டைம் சக்சீட் ஆகாது. இப்போ நாங்கள் கண்டிப்பாக எதிர் டீமை ஸ்டடி பண்ணிட்டு தான் வருவோம். அண்ட் பவன் ஷெராவத்தை பற்றிலாம் ஸோ அக்கார்டிங்லி நாங்கள் எங்கள் பிளேயர்ஸ் will perform, கவலைப்பட வேண்டாம்னாரு. சிம்பிளாக பேசிட்டு போயிட்டார். பெங்களூர் புல்ஸ் ரெண்டு மூணு கேள்வி தான் கேட்டாங்க. அவர் ஸ்ட்ரெயிட்டாகவே ரைடரை ப்ளேம் பண்ணார் பெங்களூர் புல்ஸ். பரத் இல்லை சரியாகவே விளையாடல பரத் விகாஸ், எத்தனை சான்ஸ் கொடுக்க சொல்கிறேன்னு அப்படியே கேட்டார் பரத் பேரை சொல்லி. ஏன்னா ஒருத்தர் கேட்டார் ரெண்டு மூணு சான்ஸ் கொடுக்கவே இல்லை நீங்கள் பரத் விகாஸ். அப்போ போனப்போ பதினஞ்சு மேட்ச் விளையாடினார், என்ன பண்ணார் அவர்? ஒன்றும் குச்சினிக்கு ஆனார். ஆமாம், பெங்களூர் புல்ஸ் கோச் சொன்னது. அது பரத் பற்றி சொன்னதால அதை சொன்னேன். எனிவே இதுதான் அப்டேட் பண்ணிட்டேன். உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். பொறுமையாக பார்த்த அத்தனை பேருக்கு நன்றி. ரிவ்யூ போட்டாச்சு, கோச் கார்னர் போட்டாச்சு. இதுக்கப்புறம் மேட்ச் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி சாகஜியில் பேசிட்டு இருந்தாங்க. அந்த ஆங்கர் கேட்ட கேள்விக்கு என்னென்ன பதில் சொன்னாங்கன்னு சொல்கிறேன். அப்புறம் ஜாலி டைம் ஃபன் டைம்னு ஒரு இது செக்மெண்ட் வந்தது நேற்று டிவியில். அதையும் ஒரு தமிழ் டிரான்ஸ்லேஷன் எடுத்து வச்சுருக்கேன், அதுவும் பொறுமையாக வரும். அப்புறம் பவன் ஷெராவத் ஃபேன்ஸை பற்றி என்ன சொன்னார்னு ஒரு வீடியோ ரெடி ஆகிட்டு இருக்கு. கண்டினியூஸாக உங்களுக்கு வீடியோ வந்துகிட்டே இருக்கும். எங்களுக்கு தேவை உங்களோட சப்போர்ட் தான். ரைட், பொறுமையாக பார்த்ததுக்கு பிறகு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.